மற்றும் கழக உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். தயவு செய்து இங்கே மணிமண்டபத்தில் சிறப்பு விருந்தினர்கள் தவிர மற்றவர்கள் அனைவரையும் வருத்தப்படாமல் கீழே இறங்குமாறு அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கும்பிடு கும்பிடு.
சிறப்பு அழைப்பாளர்களை தவிர மணிமண்டபத்திற்குள் மற்றவர்கள் கீழே இறங்குமாறு அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாண்புமிகு ஆர். தர்மர் அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவின் அரசியல் வாரிசு தெய்வீக திருமகனாருக்கு தங்க கவசம் தந்த தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மாவின் அரசியல் வாரிசு தெய்வீக திருமகனாருக்கு வெள்ளி கவசம் கொடுத்த வெள்ளந்தி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெய்வீக திருமகனாரின் திருவுருவ சிலையை திறக்க இருக்கிறார், திருக்கரங்களால் திறக்க இருக்கிறார் என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அனைத்து கட்சி பிரமுகர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து சமுதாய பொதுமக்கள், சமுதாய தலைவர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், செய்தியாளர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
கழக பணியில் அம்மா சரவணன், மாநில மீனவரணி துணைச் செயலாளர். பசும்பொன் தெய்வீக திருமகனாருக்கு தங்க கவசம் கொடுத்த தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா வழியில் தெய்வீக திருமகனாருக்கு வெள்ளி கவசம் கொடுத்த வெள்ளந்தி அரசுகாரர் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அம்மாவின் அடையாளம் ஐயா ஓபிஎஸ் ஐயா அவர்கள் தெய்வீக திருமகனாரின் சிலையை, திருவுருவ சிலையை தன் திருக்கரங்களால் திறந்து வைக்கின்றார் இராமேஸ்வரம் மாநகரில்.
முன்னாள் முதல்வர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் BA MLA அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஆர். தர்மர் அவர்களையும்.